இந்த மாதிரி எல்லா டார்க் கலர்ஸுமே ரொம்பவே சூப்பர்பா வச்சு பேர் பண்ணிக்கலாம். இன்னும் அப்கமிங் ட்ரெண்ட் இன்னுமே இது வந்து இன்ஸ்டாகிராம்லயும் சரி, நீங்க யூடியூப் எங்க போனாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து full and full handmade aari work.
ம். ம்.
உங்க ஸ்கை ப்ளூவாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பீகாக் ப்ளூவா வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணாலும் பீகாக் ப்ளூவாவே நீங்க வந்து லைனிங் கொடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம். டொமேட்டோ கலர்ல வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கலர்ல சேஞ்ச் ஆயிக்கும்.
ம். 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 ஓகே.
என் பிளவுஸ் ஓப்பன் ஏர்ல இருந்தா கூட கண்டிப்பா ஆக்சிடைஸ் ஆனா கூட இந்த கலர் வந்து 2 இயர்ஸ்க்கு எதுவுமே ஆகவே ஆகாது சிஸ்டர்.
ம். ம்.
அதுக்குமே நான் ஃபுல் கியாரண்டீ கொடுக்குறேன்.
சூப்பர். guarantee.
ஒரு சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர். பொங்கல் வரைக்கும் ஆஃபர் இருக்கிறதுனால பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வேணுன்றாங்க டக்கு டக்குன்னு ஒரு பிளவுஸா காட்டுறேன், ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஓ. ம்.
நார்மல் நெட் தான், சாட்டின் லைனிங் தான், சூப்பரா இருக்கும் இதெல்லாம்.
ஆ.
ஆனா என்கிட்ட எடுத்து ஸ்டிச் பண்ணி 3900க்கு sales பண்றாங்க.
ம். ம்.
கிராண்ட் ஒர்க் சிஸ்டர். உங்களுக்கு டிசைன் பார்க்கும்போது வந்து சிம்பிளா தெரியும், பட் ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஃபுல்லாவே இருக்கும். ஸ்டிச்சிங்குமே நல்லா டைட்டான ஸ்டிச்சிங்கு.
ஆமா, ஆமா. ம். ம்.
இப்ப நான் என்ன பிளவுஸ் எடுக்கிறேன், இப்படி உதறேன் போடுறேன், இதுல இருந்து ஒரு இது எவ்வளவு கொடுத்து ஒர்க் பண்ணீங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. இது நீங்க ரெடிமேடா எடுத்துப்பீங்கன்னு கூட அவங்களால வந்து ஆல்ரெடி ஹோல்சேல் கஸ்டமருக்கு தனி குரூப் வச்சிருக்கேன்.
ம். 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 ம்.
அது வந்து பொட்டிக் ஓனர்ஸ்க்காக.
ம்.
இதுக்காக உங்களுக்கு புது குரூப் ஓபன் பண்ணிருக்கேன். அந்த சேம் பார்டர் கலர் ஒன்னு, பிளவுஸ் கலர் ஒன்னு, பல்லு கலர் ஒன்னா தான் இருக்கு.
ஆமா, ஆமா. எஸ்.
ஸோ அதனால நீங்க வந்து ஒரு பிளவுஸ் எடுத்துட்டா கூட நீங்க கண்டிப்பா 4-5 சாரீஸ் கூட.
அதுதான் இப்ப ட்ரெண்டிங். ம்.
இந்த பிளவுசஸ் வந்து not only பட்டு சாரீஸ் சிஸ்டர், இது மாதிரி ஃபேன்சி சாரீஸ் கூட இது மாதிரி நம்ம வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ம். மேட்ச் பண்ணிக்கலாம். ம்.
70% வந்து கட்டானா பீட்ஸ் தான் யூஸ் பண்ணிருப்பேன். இந்த கட்லாக் கவர்ல போட்டு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் ஆனாலும் 6 இயர்ஸ் ஆனாலும் அதே குவாலிட்டியில மெயின்டைன் ஆகும். வந்து ரொம்ப ஹெவியா இருக்காது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்காது.
ம்.
இது எதுவுமே மிஷின் ஒர்க் கிடையாது.
ஹாய்ப்பா.
ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சூப்பர். உங்க பேர் சொல்லிக்கோங்க.
என் பேர் வந்து பூர்ணிமா. நம்ம பொட்டிக் நேம் வந்து Kaswika's boutique.
ம்.
நம்ம வந்து full and full aari work collections வந்து நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்ல நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன். ட்ரெண்டிங்னா அப்கமிங் ட்ரெண்ட்.
ம்.
இன்னுமே இது வந்து இன்ஸ்டாகிராம்லையும் சரி, நீங்க யூடியூப் எங்க போனாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து full and full handmade aari work blouse.
ம்.
அதை வந்து முக்கியமா சொல்லிக்கிறேன். இது எதுவுமே மிஷின் ஒர்க் கிடையாது.
ஹேண்ட்மேட் ஃபுல்லா.
Full and full handmade, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான்.
hand work தான். ம். எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கப்பா?
2 இயர்ஸா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
2 இயர்ஸா.
ஆமா,
ஆஃப்லைனா ஆன்லைனாப்பா?
ஆஃப்லைனும் இருக்கு, ஆன்லைனும் இருக்கு. ஆஃப்லைன் வந்தா Chinnalapatti, அங்க சுத்தி இருக்கிறவங்க Chinnalapatti ல இருந்து வந்து வாங்குறீங்கன்னா நீங்க வந்து ஆஃப்லைன்ல வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் கஸ்டமர் தான் நமக்கு நிறையவே. அதனால Dindigul மாவட்டத்துல இருந்து Chinnalapatti, Dindigul மாவட்டத்துல இருக்க Chinnalapatti யில வந்து இருந்தா டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
Dindigul மாவட்டத்தில் Chinnalapatti. ம். ஓகே. ம்.
இல்லைன்னா ஆன்லைனுமே ஃபுல் ஃபெசிலிட்டி இருக்கு. வாட்ஸ்அப் கால், போட்டோஸ் சென்ட் பண்ணி எப்படின்னாலுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன டிசைன் பார்க்க போகிறோம் சிஸ்டர்?
எல்லாமே ஆரி ஒர்க் கலெக்ஷன் தான்.
ம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹேண்ட்மேட் ஆரி ஒர்க் பிளவுஸ்.
ம்.
எதுவுமே மிஷின் ஒர்க் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்லேயே பண்ணது தான்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், full and full handmade work, எதுவுமே மெஷின் ஒர்க் கிடையாது.
ம் ம் ம்
நீங்க பெரிய பெரிய ஷாப்ஸ்ல வாங்குற எந்த ஒரு ப்ளவுசஸ்மே ஆரி ஒர்க்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 1000 rupees, 1500, 2000 எல்லாம் வாங்குவீங்க. பட் அதுல வந்து மோஸ்ட்லி நிறைய பாத்தீங்கன்னா மெஷின் ஒர்க் வந்து 60% பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அதுக்கு மேலதான் உங்களுக்கு இந்த ஆரி ஒர்க், பீட்ஸ் ஒர்க்குமே அதுவுமே மிஷின் ஒர்க், மிஷினே இப்ப பண்ணுது.
ம்
பட் நம்ம கிட்ட வந்து full and full handmade sister.
ம்
ஸ்டிச்சிங்ஸோட குவாலிட்டியும் சரி, எல்லாமே ரொம்பவே சூப்பர்பா இருக்கும்.
ம் ம்
கிளாத்துமே வந்து நம்ம புது கிளாத் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து நெட்டர் டிஷ்யூன்னு சொல்றது. உங்களுக்கு வந்து நெட் மாதிரி தெரியவே தெரியாது. ஜஸ்ட் நீங்க காட்டன் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணாலே போதுமானது.
ம் ம் ம்
ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்பவே லைட் வெயிட்டா இருக்கும். இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஹெவியா இருக்காது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்காது, ரொம்ப நீட்டா நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியோட இருக்கும்.
ம் ம் ம்
ப்ரீமியம் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா ஹை கிளாஸ் லுக்கு, நல்லா ப்ரீமியம் லுக் கொடுக்கும். அதான் இதோட வந்து நம்மளோட கான்செப்ட்.
ம் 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 ஃபுல்லாக விரிச்சு காமிங்க.
இந்த ஆரி பிளவுஸ் போட்டு நெட்ல டிஷ்யூ, ஆனா நெட்டு மாதிரியே தெரியாது.
தெரியலை.
Because டிஷ்யூலயே தின் கிளாத்தா இருந்தா எப்படி இருக்கும், அதுதான்.
ம் ஓகே.
இது வந்து ரெண்டு ஹேண்ட் ஸ்லீவுக்கு எல்லாமே எல்போ லென்த் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ற வரைக்குமே உங்களுக்கு இருக்கும்.
ம் ஸ்லீவுக்கு. ம் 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 எல்போ வரைக்கும்.
எல்போ லென்த் வரைக்குமே மோஸ்ட் எல்லா 90% ஆஃப் the design அது மாதிரி தான்.
ம் ஓகே. ம் அது நம்ம தேவைப்படுற அளவுக்கு நமக்கு அதை ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
பேக் நெக், ஆமா, இது வந்து பேக் நெக். பேக் நெக்குக்குமே வந்து எல்லா பேக் நெக்குமே 10 இன்ச்சஸ். ஸோ யார் வேணாலுமே ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நெக் டீப் வந்து பாத்தீங்கன்னா 10 இன்ச்சஸ் வரும். யார் வேணாலுமே ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப் டு 40 பஸ் சைஸ் வந்து 40 சைஸ் இருக்கிறவங்க வரைக்குமே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
அதுவுமே பேக் நெக் வந்து இந்த நெக்கை தவிர்த்து மீதி இடத்துல எல்லாம் உங்களுக்கு பிளைனாவும் இருக்காது. எல்லாத்துலயுமே இது மாதிரி புட்டாஸுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரி ஒர்க்லயே கொடுத்துருப்போம்.
ம்
அண்ட் ஃப்ரண்ட்டுக்குமே, ஏன்னா ஒரு சைடு வந்து நம்ம சாரி போடுறதுனால ஃப்ரண்ட்ல இந்த ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு கண்டிப்பா அதுலயுமே உங்களுக்கு வந்து ஒர்க் வந்துடும்.
டிசைன். ம் ம் ம்
பேக் நெக்ல என்ன பேட்டர்ன் வருதோ சேம் பேட்டர்ன் தான் ஃப்ரண்ட் நெக்லயுமே கண்டினியூ ஆகும்.
ம் சூப்பர். ம்
எல்லாத்துலயுமே வந்து ஹேங்கிங்ஸ் இருக்கு. இது வந்து இதுல கொடுத்துருக்க ஹேங்கிங்ஸ் நேம் வந்து Mona Lisa beads.
ம் Mona Lisa beads. okay.
Mona Lisa beads. இந்த பீட்ஸோட நேம் வந்து பாத்தீங்கன்னா மோனாலிசா பீட்ஸ்.
ம் ம். இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுப்பா?
மெயின்டைன் பண்றது எப்படின்னா சிஸ்டர், நீங்க எந்த ஒரு நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றதுல எந்த ஒரு ஆரி பிளவுஸ் உங்க மேரேஜஸ்க்கே இருந்தாலும் நம்ம ஹெவி ஒர்க்காவும் வாங்கியிருப்பீங்க.
ம்
எந்த பிளவுசஸ்னாலுமே ஃபர்ஸ்ட் உங்க நீங்க பிளவுஸ் போட்டுட்டு வந்துட்டு நீங்க எதுவும் தண்ணியில எல்லாம் போட்டுறக்கூடாது.
ம் ம்
தண்ணியில போடாம ஜஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டு ஒரு ஃபேனு காத்துல வந்து நல்லா உல்டாவா திருப்பி போட்டு ஆற வச்சிடணும்.
ம் ம்
ஆற வச்சுட்டு அதே மாதிரி உல்டாவாவே நீங்க ஃபோல்டு பண்ணி ஒரு ஜிப்லாக் கவர்ல வந்து ஜிப்லாக் பண்ணி கண்டிப்பா வச்சிடணும்.
ம்
ஏன்னா நீங்க நார்மலா நம்ம உட்டன் கபோர்ட் ஆகட்டும், இல்ல வந்து நார்மல் பீரோ இருக்கு இல்லையா, ஸ்டீல் பீரோ, அதுல கொண்டு போய் டைரக்டா வைக்கும் போது என்ன ஆகும்னா இது எல்லாமே கொஞ்சம் வந்து கருத்துடும் ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஸ்டீல் பீரோ. ம் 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 ம்.
அதனால நீங்க ஜிப்லாக் கவர்ல போட்டு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் ஆனாலும் 6 இயர்ஸ் ஆனாலும் அதே குவாலிட்டியில மெயின்டைன் ஆகும்.
ம். பேக் சைடு திருப்பி.
பேக் சைடு உல்டாவா திருப்பிடணும்.
ம்.
ஆமா, உல்டாவா திருப்பி போட்டு ஃபோல்ட் பண்ணி ஜிப்லாக் கவர்ல போட்டு வச்சுட்டீங்கன்னா 5 இயர்ஸ் ஆனாலுமே கண்டிப்பா ஒண்ணுமே ஆகவே ஆகாது.
ம். ம். அது பாட்டுக்கு கிடக்கும். ம். Okay sir.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட எல்லா பிளவுஸுமே நான் வந்து 70% வந்து கர்தானா பீட்ஸ் தான் யூஸ் பண்ணிருப்பேன். இந்த கர்தானா பீட்ஸ்ன்றது வந்து இந்த கிளாஸ் பீட்ஸ் இதான் யூஸ் பண்ணிருப்போம்.
ம்.
சுகர் பீட்ஸ்ன்றது வந்து ஜஸ்ட் ஒரு 10%, சுகர் பீட் 10%. இது வந்து இந்த பேர்ல் ஒர்க் இருக்கு இல்லையா, பேர்ல் ஒர்க்கு இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்குமே பண்ணிருக்கோம்.
ம்.
எல்லாமே வந்து ஹேண்ட்மேடு தான் சிஸ்டர்.
ம். ம்.
இதுவுமே கூட மிஷின் ஒர்க் கிடையாது. அந்த சீக்வன்ஸ் ஒர்க்குமே கூட ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹேண்ட்மேடு தான்.
ம். ம்.
இதுலயுமே கீழே வந்து ஹேங்கிங்ஸ் வந்து இந்த மோனாலிசா பீட்ஸ் இருக்கு.
ம். ம்.
சப்போஸ் ஒரு சிலவங்க அந்த ஹேங்கிங்ஸ் விரும்ப மாட்டாங்க, வேணாம்னா நீங்க ஜஸ்ட் அதை வந்து டீடாச் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நீங்க இது எல்லாமே லாஸ்ட் அட்டாச்மெண்ட் தான். வேணாம்னா கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேல இருக்க ஒர்க்குக்கு கூட எந்த பாதிப்புமே வராது.
ம்.
நீங்க வேணாம்னா கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, ஓகே. ம். Okay, okay. Remove பண்ணிக்கலாம் அத. ரிமூவ் பண்ணாலும் இதுக்கும் ஒண்ணும் ஆகாது.
ரிமூவ் பண்றதுனா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆமா, கண்டிப்பா.
ம். சூப்பர். ம். நல்ல கான்செப்ட். ம்.
இதோட பேக் நெக் பாத்தீங்கன்னா சேம் உங்களுக்கு எல்லா பிளவுஸுமே கீழே பார்டர்ல என்ன வருதோ அதே கான்செப்ட்ல நம்ம பேக் லைன். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேலப். இதுக்கு முன்னாடி பட்டது நார்மல் நெக், you neck. இது வந்து scallop border.
Scallop. ம்.
Scallop border full and full sequence work, kardana work and pearl ஒர்க்ல கொடுத்துருக்கோம்.
ம்.
இங்கேயுமே பாத்தீங்கன்னா இதுலயுமே டிஃப்ரெண்டா ஃபுல் அண்ட் ஃபுல் கர்தானா புட்டீஸ்ல வந்துடுது ஃபுல் அண்ட் ஃபுல்.
இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து நெட்டா டிஷ்யூ யூஸ் பண்ணுங்க. எல்லாமே யூனிக் கலர் சிஸ்டர். இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீன் கலர்.
ம்.
இதுலயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம கிட்ட பொட்டிக்ல நீங்க கொடுத்து இண்டிவிஜுவலா கஸ்டமைஸ் பண்ணி வாங்குவீங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒர்க்கை தான் வந்து நம்ம டைரக்ட் டு கஸ்டமர்ஸ் கொடுக்குற கான்செப்ட்ல தான் நம்ம வந்து இதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமாமா. சூப்பர். ம். ம்.
இதை வந்து நீங்க பொட்டிக்லயே நீங்க கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்குனீங்கன்னா எவ்வளவு சிஸ்டர் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. ஒரு கோல்டன் பீட்ஸ் வச்சு ஒரு குட்டி குட்டி ஃப்ளாரல் பேட்டர்ன் போட்டதே 2000, 2000 அபோவ்க்கு தான் வாங்குறாங்க. நீங்க இவ்ளோ ஹெவியா போட்டிருக்கீங்களே, இதுக்கெல்லாம் எவ்வளோ சிஸ்டர் சார்ஜ் பண்றீங்க?
சிஸ்டர், உங்க சேனல் கஸ்டமர்ஸ்க்காக பொங்கல் வரைக்குமே எந்த பிளவுஸ் எடுத்துமே 1399 சிஸ்டர், ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துக்கலாம்.
ம்.
399 தான் கண்டிப்பா.
1399 தான். நிஜமா எல்லாமே?
நிஜமாதான். இது எதுவுமே ஃபேக்லாம் கிடையாது, ரியல்.
ஆ. ம்.
நீங்க எத்தனை பிளவுஸ் பர்ச்சேஸ் பண்ணாலுமே சேம் ரேட்ல எடுத்துக்கலாம்.
1399 தான். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
399க்கு. ஆமா, வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட சிஸ்டர்.
சூப்பர். நிஜமா தான் சொல்றீங்களா? என்னால நம்ப முடியல.
கண்டிப்பா சிஸ்டர். சப்போஸ் உங்களுக்கு நீங்க மெயின்டைனே பண்ணலன்னா கூட என்னோட பிளவுஸ்க்கு நான் கேரண்டி 2 இயர்ஸ் ஆனாலுமே இந்த ஒர்க் வந்து கருத்து போகாது.
ம்.
நான் சொன்ன மாதிரி நீங்க ஜிப்லாக்லயே போட்டு வைக்கலனாலும் என் பிளவுஸ் ஓப்பன் ஏர்ல இருந்தா கூட கண்டிப்பா ஆக்சிடைஸ் ஆனா கூட இந்த கலர் வந்து 2 இயர்ஸ்க்கு எதுவுமே ஆகவே ஆகாது சிஸ்டர்.
அப்படியே இருக்கும். ம். ம். ம்.
அதுக்குமே நான் ஃபுல் கேரண்டி கொடுக்குறேன் கண்டிப்பா.
சூப்பர். கியாரண்டீ. ம்.
ஏன்னா நம்ம கிளாஸ் பீட்ஸ் தானே யூஸ் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே ப்ரீமியம் பீட்ஸ், கிளாஸ் பீட்ஸ்லயே நல்லா ப்ரீமியம் quality தான் வாங்கி யூஸ் பண்ணிருக்கோம்.
ம்.
அவ்வளோ வேகமா உங்களுக்கு பீட்ஸ் எதுவுமே கருத்து போகாது.
ஓகே. அப்போ இப்போ நீங்கள் காமிக்கிறது எல்லாமே 1399 மட்டும்தான்.
99 Free shipping.
Okay
Pongal வரைக்குமே ஆஃபர். அதனால டக்கு டக்கு டக்குன்னு ஆஃபரை வந்து, ஏன்னா புதுசா இந்த கலெக்ஷனுமே நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறதுனால பெஸ்ட் ஆஃபர்ல கொடுத்துருக்கோம்.
okay, super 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 offer. இது அடுத்த பேட்டர்னா?
ஆமா
ஒவ்வொன்றும் பயங்கரமாக கலக்குறீங்களே, சூப்பராக இருக்கு.
ஆமா சிஸ்டர், இதுவுமே சூப்பர்.
ம்
ஒவ்வொரு டிசைனுமே different different design sister, different different pattern, ரொம்பவே சூப்பர்பா இருக்கும். இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெரூன் கலர். எல்லாத்துக்குமே காமனா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சப்போஸ் இது வந்து மேட்சிங்கான சாரீஸ்க்கு தான் நீங்க யூஸ் பண்றது எதுவுமே கிடையாது. நீங்க கான்ட்ராஸ்டா தானே இப்ப எல்லாமே போடுறாங்க. சேம் பார்டர் கலர் ஒன்னு, பிளவுஸ் கலர் ஒன்னு, பல்லு கலர் ஒன்னா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம். எஸ், அதுதான் இப்போ ட்ரெண்டிங்.
ஸோ அதனால நீங்க வந்து ஒரு பிளவுஸ் எடுத்துட்டா கூட நீங்க கண்டிப்பா 4-5 சாரீஸ் கூட கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம். பேர் பண்ணிக்கலாம். ம்
because என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, இதுல நான் எந்த ஒரு காம்பினேஷன் கலர்ஸுமே யூஸ் பண்ணல, செல்ஃப் கலர்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கோம். இப்ப மெரூன்னா அதுல நான் எல்லோ கலர் த்ரெட்டோ இல்ல எல்லோ கலர் பீட்ஸோ கொடுக்கல.
ம் ம்
ஸோ அதனால காம்பினேஷன் கலர்ஸ் எதுவுமே கிடையாது. சிங்கிள் பிளவுஸ் எடுத்துட்டீங்கன்னா கூட இங்க 4-5 சாரீஸ் கூட மேட்ச் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். பேக் நெக் இதுவுமே ஸ்கேலப் பார்டரு. இதுல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்டோன் ஒர்க்குமே கூட ஜஸ்ட் ஸ்டோனை மட்டும் நாங்க வந்து ஸ்டிச் பண்ணி, இதுவுமே ஸ்டிச்சிங்ல தான் சிஸ்டர் இருக்கு.
ம்
ஸ்டிச்சிங்னா கீழே உங்களுக்கு வந்து அந்த கோல்டன் ரிங்கு கொடுத்துருக்கா, ரிங்கு கொடுத்து இந்த கிளிப் ஸ்டோன் நம்ம வந்து மேலே ஸ்டிக் பண்ணிருக்கோம்.
ம்
சப்போஸ் உங்களுக்கே விழுந்துருச்சுன்னா கூட கடையில் 10 ருபீஸ்க்கு தான் வாங்கி நீங்களே கூட சப்போஸ் ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
அது ஒண்ணுதான் நாங்க ஸ்டிக் பண்ணிருக்கிறதுன்னு சொல்றதுக்கு இந்த ஸ்டோன் ஒன்று தான். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டிச்சிங்ல தான் இருக்கு.
நல்லா கிராண்ட் ஒர்க்கு. எல்லாமே 1399 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட.
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து சூப்பரான ஒரு வங்கி டைப்ல வரும் இந்த டிசைன் வந்து. இது சப்போஸ் இந்த டிசைன் வந்து எல்லாமே நம்ம எல்போ லென்த் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ற வரைக்கும் எல்போ லென்த் வரைக்குமே தான் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்போம்.
ம் ம் ம்.
இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் எனக்கு எல்போ லென்த் வேணாம், ஹாஃப் ஸ்லீவ் டிசைன் தான் வேணும்னாலும் இதை வந்து ஹாஃப் ஸ்லீவா வேணாம், இந்த புட்டாஸ்லாம் வந்து நீங்க கட் பண்ணிட்டு இப்படி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கட் பண்ணிடலாம். ம். ஓகே.
இது வந்து சூப்பரான ஒரு வங்கி டைப். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜர்தோசி ஒர்க்லாம் ஒர்க் பண்ணிருக்கோம் சிஸ்டர். ஜர்தோசி ஒர்க்லாம் பண்ணும்போது என்ன காஸ்ட் கேட்பாங்க தெரியுமா? பொட்டிக்ல மினிமம் 5000ல தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
பட் நம்ம எல்லாமே full and full zardozi work, உங்களுக்கு வந்து செல்லா ஒர்க்கு, கர்தானா ஒர்க்கு, சுகர் பீட்ஸ். சுகர் பீட்ஸ்மே நம்ம அந்த பிளாஸ்டிக் பீட்ஸ் யூஸ் பண்ணல, பெரிய பெரிய பீட்ஸ் யூஸ் பண்ணல, ரொம்பவே குவாலிட்டியான ஸ்மால் பீட்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ அதோட quality வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரீமியமா தெரியும்.
ம் ம்.
கண்டிப்பா நீங்க வெளியே வேர் பண்ணி கண்டிப்பா வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா இது எவ்வளவு கொடுத்து ஒர்க் பண்ணீங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க.
போடையில லுக் வைஸ் அப்படி இருக்கும். ம் ம்.
இது நீங்க ரெடிமேடா எடுத்துப்பீங்கன்னு கூட அவங்களால வந்து இமேஜின் பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது.
அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒர்க்கு.
ம்.
துணியுமே டிஃப்ரெண்ட் துணியில் நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமா, Netted tissue.
நல்லா.
இது பாத்தீங்கன்னா எல்லாமே நெக் டீப் வந்து ஒவ்வொன்றுமே நீங்க கஸ்டமர் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எல்லாமே same length, same quantity, quality எல்லாமே.
ம்.
நெக் டீப் வந்து 10 இன்ச்சஸ்.
10 இன்ச்சஸ். ம். அது எல்லாருக்குமே சூட் ஆகும். 10 இன்ச்சஸ் வச்சு.
ஆமா, எல்லாருக்குமே சூட் ஆகும்.
ம்.
எல்லாத்துலயுமே ஃப்ரண்ட் நெக்குக்கும் உங்களுக்கு டிசைன் வந்துடும்.
ம். ம். ஓகே.
பேக் நெக்ல என்ன வருதோ அதே டிசைன்.
ம். ம். தமிழ்நாடு மட்டும் free shipping.
Tamil Nadu free shipping.
ம். அதர் ஸ்டேட்னா ஷிப்பிங் வருமோ?
அதுக்கேற்ற, ஆமா சிஸ்டர், அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ்.
சார்ஜ் வரும். ம். இப்போ வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நிறைய இருக்காங்களா? அவங்களாம் இப்போ உங்களை contact பண்ணும்போது ஒரு 10 பீஸ் எடுக்கும்போது இன்னும் நீங்கள் ரேட் வந்து குறைப்பீங்களா?
கண்டிப்பா சிஸ்டர், மினிமம் 10 பீசஸ் எடுத்தாலே நான் வந்து பொட்டிக்கெல்லாம் என்ன ப்ரைஸ்க்கு நான் பண்ணி கொடுக்குறேனோ அதே ப்ரைஸுக்கே அந்த சிஸ்டர்ஸ்க்குமே கொடுத்துடலாம்.
ம். ம்.
ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இன்னுமே அவங்க ஏரியாக்குள்ள இந்த ப்ரைஸஸ்ல எல்லாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க.
மாட்டாங்க. ஆமாம், ஆமாம்.
அவங்களுமே இன்னுமே நல்லா பிசினஸ் பண்ணட்டும். அதனால மினிமம் 10 ப்ரைஸஸ்னா கூட நான் ஹோல்சேல் ப்ரைஸஸ்லேயே கொடுத்துக்கிறேன் சிஸ்டர்.
10 எடுத்தாலே போதும்.
ஆமா, 10 எடுத்தாலே இதுல இருந்து உங்களுக்கு நல்லா மினிமம் கொஞ்சம் லெஸ் ஆகி தான் வரும் ப்ரைஸ் வந்து.
ம். ம். சூப்பர். ம்.
10 பீசஸ் எடுத்தா ஹோல்சேல் ப்ரைஸ்ல எடுத்துக்கலாம் கண்டிப்பா.
ஹோல்சேல் price. ம். சூப்பர். ம்.
நான் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டு சாரீஸ். இந்த கலர் இருக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. சூப்பரான ஒரு மயில் பச்சை கலரு. ஒர்க்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பா இருக்கும். இல்ல பாத்தீங்கன்னா இதுல ஒயிட் கர்தானாவுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கர்தானா ஒர்க்கு, ஒயிட் கர்தானாவுமே யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லாத்துலயுமே மோஸ்ட்லி செல்லா ஒர்க்கும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
செல்லா ஒர்க்குன்றது வேற ஒன்றும் இல்லை, இந்த த்ரெட் ஒர்க்கு தான். ரொம்பவே சூப்பர்பா இருக்கும்.
நீட்டாகவும் இருக்குது, ராயலாகவும் இருக்குது.
ஆமா ஆமா சிஸ்டர், இது இருக்கு சிஸ்டர்.
இது வந்து அடுத்த பேட்டர்ன். வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கீங்களா சிஸ்டர்?
நம்ம வந்து வாட்ஸ்அப் group link கொடுத்துட்றேன், நீங்க அதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். ம். அதில் டெய்லி அப்டேட் பண்ணிடுவீங்களா?
அப்டேட் பண்ணிடலாம் சிஸ்டர்.
அதுலேயும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, இதுக்காகனே உங்க சேனல்ல இருந்து ஸ்பெசிஃபிக் கஸ்டமர் வருவாங்கன்னு நியூ குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் ஆல்ரெடி ஹோல்சேல் கஸ்டமருக்கு தனி குரூப் வச்சிருக்கேன்.
ம். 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 ம்.
அது வந்து பொட்டிக் ஓனர்ஸ்க்காக.
ம்.
இதுக்காக உங்களுக்கு புது குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுல வந்து நீங்க சிங்கிள் பீஸ்னாலுமே நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் கண்டிப்பா.
குட். ம். வாங்கிக்கலாம். ம். ஓகே. இதில் எது எடுத்தாலும் 1399 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா sister, full and full hand work sister. இது எதுவுமே மெஷின் ஒர்க் கிடையாது. கொஞ்சம் எதுவுமே பேக்குமே ஃபுல்லாக காட்டுங்க. Full and full hand work தான், மெஷின் ஒர்க் கிடையாது.
ஆமாம், ஃபுல்லாக ஸ்டிச்சிங் தான்.
ஸ்டிச்சிங் தான்.
கையில் பண்ண ஸ்டிச்சிங்.
ஆமா,
ம்.
கையில பண்ண ஸ்டிச்சிங்னாலும் நம்ம வந்து அரைகுறையா விட்டுட்டோம்னா போயிடும். பட் ஸ்டிச்சிங்குமே நல்லா டைட்டான ஸ்டிச்சிங்கு.
ஆமாம், ஆமாம். ம். ம்.
இப்ப நான் என்ன பிளவுஸ் எடுக்கிறேன், இப்படி உதறேன் போடுறேன், இதுல இருந்து ஒரு மணி ஏதாவது கீழே விழுகணும், லூஸா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த மாதிரி விழுகும் செய்யும்.
ம். விழுகும்.
அந்த ஸ்டோன்ஸ் கூட நம்ம அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான க்ளூ அண்ட் நல்ல குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
அதனால உங்களுக்கு வந்து நம்ம பிளவுஸ் குவாலிட்டியை பத்தி எந்த ப்ராப்ளமுமே தேவையில்லை சிஸ்டர்ஸ்.
ஓகே.
ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே.
இது வேற கிளாத்துப்பா?
இது வந்து ஹாஃப் பட்டு கிளாத் சிஸ்டர். ஹாஃப் பட்டு கிளாத்துலையும் பண்ற மாதிரி ரா சில்க்லையுமே பண்றோம்.
ரா சில்க். ஆ.
ரா சில்க்லையுமே பண்றோம்.
ம். ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுலயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஜர்தோசி ஒர்க்கு, கர்தானா ஒர்க் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கிளாத்ல வந்து நீங்க கேட்டீங்கன்னா இப்ப வீட்டுல sales பண்ணணும், இல்ல நீங்க கஸ்டமைஸ் பண்ணி ஒரு 10 பிளவுசஸ் 10 கலர்ஸ்ல வேணும் நீங்க சொன்ன பிறகுதான் நம்ம ஒர்க் போடுவோம். நம்ம ரெடிமேடா வந்து வச்சுட்டு sales பண்றதால சிஸ்டர் 10 பிளவுசஸ் உங்களுக்குன்னு கேக்குறீங்களா, உங்களுக்குன்னு நம்ம வந்து ரெடி பண்ணி 10 to 15 டேஸ்ல வந்து delivery பண்ணிடுவோம் சிஸ்டர்.
ம். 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 ம்.
10 டிஃப்ரெண்ட் கலர் நீங்க சொல்ற கலர்ஸ்லயே நீங்க சொல்ற ஒர்க்கை நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
சொல்ற கலர். ம். ம். இப்போ ட்ரெண்டிங் வந்து இந்த எல்போ வரைக்கும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்போ வரைக்கும் தான்.
ஆமா சிஸ்டர், ஆமா,
நீங்க எல்லா ப்ளவுஸ்லயுமே எல்போ வரைக்கும் தான் போட்டிருக்கீங்க.
எல்போ லென்த் ஸ்லீவ் வரைக்கும் தான் நம்மகிட்ட ஒர்க் வரும். Only few blouses, few designs வந்து நிறைய இப்ப கொஞ்சம் பேர் வந்து ஷார்ட் ஸ்லீவே தான் விரும்புவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுவோம். ஒர்க் பண்ண பிளவுசஸ்மே இருக்கு.
சரி, ஓகே.
அது வந்து ஆனா ரொம்ப கம்மியான அளவுல தான் இருக்கு.
ம். ஓகே. ம். ஓகே. ஒவ்வொரு டிசைனுமே நல்லா சூப்பரா இருக்கு. ம்.
எல்லா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே யூனிக்கா இருக்கும் சிஸ்டர். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாசி பச்சை கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க் சிஸ்டர். உங்களுக்கு டிசைன் பார்க்கும்போது வந்து சிம்பிளா தெரியும், பட் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஃபுல்லாவே இருக்கும், ரொம்ப ஹெவியா தெரியும் லுக்கு. பட் உங்களுக்கு quality வந்து அந்த அளவுக்கு ஹெவியா இருக்காது.
ஹெவி.
இப்போ நான் கையில எடுத்து வச்சிருக்கேன்னா ரொம்ப ஹெவியா இருந்தால் நம்ம வேர் பண்றதுக்குமே நமக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவே இருக்காது.
ம். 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 ம்.
ரொம்பவே ஜஸ்ட் ஒரு 250 கிராம்ஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துடும். எல்லா ஒர்க்குமே சேர்த்து வெயிட் அவ்வளோதான் இருக்கும், டோட்டல் வெயிட்டே.
அவ்வளோ. ம்.
சூப்பரான ஒரு கலர்.
லைனிங் கொடுத்து போடையில இன்னும் நல்லா அட்ராக்ஷனா தெரியும்.
ஆமா சிஸ்டர், ஜஸ்ட் நீங்க ஒரு காட்டன் லைனிங் கொடுத்தாலே போதும்.
ம். ம்.
அதுவுமே நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்கோன்றதையும் நம்ம வந்து காட்டிடலாம் கஸ்டமர்ஸ்க்கு.
ம். ம். இந்த ப்ளவுஸ் வந்து இந்த கிளாத் தானா?
ஆமா சிஸ்டர், ஆமா கண்டிப்பா தெரியவே தெரியாது.
ஓகே, தெரியவே இல்லப்பா.
ஏன்னா என்னடா நெட்டட் டிஷ்யூன்றாங்களே, அது எப்படி இருக்குமோ, நெட்டில் பிளவுஸ் போட்டு எப்படி இருக்குமோன்னு நினைப்பீங்க.
ஷைனிங்கா இருக்கு நல்லா. ம்.
பட் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. பேக்ல பாத்துருங்க, இதான் வந்து நெக் டீப்பு
ம்.
10 இன்ச்சஸ். உங்களுக்கு வேணுன்றது நீங்க கட் பண்ணி டெய்லர்கிட்ட சொல்லி நீங்க கட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்லீவ்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு ஹெவியா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்க பொட்டிக்ல கொடுத்து, ஆமா ஆமா சேம் டிசைன், இந்த டிசைன் கூட காட்டியிருக்கேனே சிஸ்டர், சேம் டிசைன் அதே தான் நம்ம ஸ்டிச்சும் பண்ணியிருக்கோம் இந்த ஓன் யூஸ்க்கும்.
இது இந்த துணியில தான் போட்டது. ம்.
பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பா இருக்கும். ஹேங்கிங்ஸ்மே இதுல எல்லாம் டேப்லெட் பீட்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, மோஸ்ட்லி டேப்லெட் பீட்ஸ் இல்லைன்னா மோனாலிசா பீட்ஸ் தான் வரும் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வந்து.
ம். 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 பிரைடல் பிளவுஸ் மாதிரி இருக்குப்பா.
பிரைடல் பிளவுஸ் மாதிரியே தான், பிரைடல் பிளவுஸ் தான் சிஸ்டர், பிரைடல் பிளவுஸ் தான் சிஸ்டர்.
ம். பிரைடல் பிளவுஸ் தான். எஸ். எஸ், எஸ்.
பொட்டிக்ல கொடுத்து இதெல்லாம் பிரைடலா ஒர்க் பண்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம இதை வந்து டைரக்ட் டு கஸ்டமர்கிட்ட எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுதான்
ம்.
கண்டிப்பா இதை வந்து நான் பொட்டிக் நேம்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஆனா என்கிட்ட எடுத்து ஸ்டிச் பண்ணி 3900க்கு sales பண்றாங்க.
ம். ம். கண்டிப்பா அவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க. ம்.
3900க்கு என்கிட்ட எடுத்து ஜஸ்ட் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டு
இப்ப நம்ம எடுத்துட்டு போய் தையக்கூலி மட்டும் தான். ம்.
கண்டிப்பா நீங்க ஜஸ்ட் ஒரு பாருங்க சிஸ்டர், நார்மல் காட்டன் லைனிங் தான் போட்டிருக்கோம்.
ம். ம்.
நல்லா ஸ்டிஃப்னஸா தான் இருக்கும் உங்களுக்கு, சூப்பர்பா இருக்கும்.
அது போட்டோனே எவ்வளோ லுக்கா இருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா ரொம்ப சூப்பர்பா இருக்கும் ஒர்க்கு.
குட். ஓகே.
இதுக்கு முன்னாடி பார்த்து வந்து நெட்டை டிஷ்யூல ஸ்டிச் பண்ணது.
ம்.
இது வந்து நார்மல் நெட்டு.
ம்.
சப்போஸ் நீங்க வந்து நார்மல் நெட்ல எனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டாலுமே அதுலயுமே ஒர்க் பண்ணி கொடுத்துடுவோம்.
ம். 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 ம்.
ஒர்க் பண்ணி கொடுத்துடுவோம். மினிமம் 10 பிளவுஸ் சிஸ்டர் ஒர்க் பண்ணி என்கிட்ட ரெடிமேடா இருக்கிறத வாங்கினா சிங்கிள் பீஸ்ல வாங்கிக்கோ.
ஓகே. சரி, சரி. ஆ.
அப்ப 10 பீசஸ் நீங்க வந்து ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நான் வந்து ஆர்டர் எடுத்துட்டு நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
இது வந்து நார்மல் நெட்ல பண்ணிருக்கோம். அதனால பாத்தீங்கன்னா சாட்டின் லைனிங் கொடுத்துருக்கேன்.
சாட்டின். ம்.
உள்ள பாத்தீங்கன்னா சாட்டின் லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிருக்கோம்.
அதுவுமே தெரியல. அவ்வளோ அழகா இருக்கும்.
தெரியல பாத்தீங்களா? நார்மல் நெட் தான், சாட்டின் லைனிங் தான், சூப்பரா இருக்கும்.
ஆ.
இதெல்லாம் எப்படிடா பட்டு சாரீஸ்க்கு மேட்ச் ஆகும்னு நினைப்பீங்க. பட் பியூட்டிஃபுல்லா மேட்ச் ஆகும் சிஸ்டர். இதெல்லாமே சூப்பரான அண்ட் கலர்ஸ் அண்ட் இது நல்ல ஃபுல் நல்ல ஒரு heavy designs, full and full.
ஃபுல்லா ஹெவி ஒர்க்கு. ம். ம். இதெல்லாம் டிசைனர் சாரிக்கே இதெல்லாம் பேர் பண்ணலாம். சூப்பரா இருக்கும்.
ஆமா சிஸ்டர், கண்டிப்பா.
இந்த துணி இன்னும் டிஃப்ரெண்ட்டா இருக்கேப்பா. இது என்ன துணி?
ஆமா சிஸ்டர், இது வந்து இந்த சிம்மிச்சு ஃபேப்ரிக் வந்து இல்லையா, அதுலயே வந்து நல்லா சாஃப்ட் quality.
ம். ம்.
இதை வந்து ஜார்ஜெட்னு தான் சொல்லுவோம், சில்க் ஜார்ஜெட்டு இது வந்து.
ம். சூப்பரா இருக்கு.
ஆமா, இதுலயுமே வந்து இந்த ஒர்க் நம்ம பண்ணி கொடுக்குறோம் சிஸ்டர்.
ம்.
ஹோல்சேல் கஸ்டமர்ஸுக்கு கேட்குறவங்களுக்கு இந்த கிளாத்லயும் நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்.
இப்ப கிளாத் வைஸும் அவங்க கேட்கறதும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிருவீங்க.
கேட்குற ஆமா, அவங்க ப்ரிஃபரன்ஸ் தான்.
ம்.
கிளாத் வைஸ் அவங்க ப்ரிஃபரன்ஸ் சிஸ்டர்.
ம்.
ஒர்க் வந்து சேம் ஒர்க் தான் இருக்கும் நம்ம கிட்ட.
ம். ம்.
சேம் அதே மாதிரி குவாலிட்டியான ஒர்க் இருக்கும். கிளாத் வந்து அவங்க ப்ரிஃபரன்ஸுக்கு பண்ணிக்கலாம்.
ம். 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 நெட்டு
அதனால அந்த கிளாத் சேஞ்சஸ்க்கு ஏதாவது ரேட் டிஃப்ரெண்ட் இருந்தா வந்து ஒரு 50 ருபீஸ்ல இருந்து 100 ருபீஸ் வரைக்கும் சேஞ்ச் ஆகும். அதுதான் சிஸ்டர், வேற எதுவுமே கிடையாது.
சேஞ்ச் ஆகும். ம். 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 ம்.
இப்ப வேணுன்ற கஸ்டமர்ஸ் ஏன்னா லிமிட்டட் டைம் ஆஃபர், பொங்கல் வரைக்கும் ஆஃபர் இருக்கிறதுனால பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வேணுன்றாங்க டக்கு டக்குன்னு ஒரு பிளவுஸா காட்டுறேன், ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஓ! ம்.
ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு சிஸ்டர் கொடுக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். கண்டிப்பா நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
மறுநாளே. ம்.
ஆமா சிஸ்டர்.
சூப்பர். ம்.
சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர், இது வந்து சூப்பரான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு சூப்பரான ஒரு royal blue colour, apple green colour, சூப்பரான ஒரு ஃபேண்டா கலர்.
இத பத்தி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, உங்க நம்பருக்கு கால் பண்ணா நீங்க டீட்டெயில் சொல்லிருவீங்க.
கண்டிப்பா சிஸ்டர் கேட்டுக்கலாம்.
ம்.
சூப்பரான ஒரு மரூன் கலர், நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர்.
இந்த எல்லா டிசைனுமே உங்க வாட்ஸ்அப் குரூப்ல டெய்லி அப்டேட் பண்ணிருவீங்களா?
அது ஆமா சிஸ்டர். அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த கிளாத்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் டார்க் கலரா நீங்க எப்படி வேணாலும் லைனிங் எப்படி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்ப வந்து யோ கிரீன் கலர் எடுக்கிறோமே, அது நம்ம சாரிக்கு மேட்ச் ஆகுமா மேட்ச் ஆகலையா, அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு தேவை கிடையாது. Because இது வந்து நெட்டர் டிஷ்யூன்றனால நீங்க டார்க் கலர் கொடுத்தா டார்க் பிங்க் கலரா அது சேஞ்ச் ஆயிக்கும்.
Okay, okay. ஆ, ஆ.
இப்போ உள்ள நீங்க பட்ரோஸ் கலரே, இப்போ உங்களுக்கு லைட் ரோஸ் பட்ரோஸ் வேணும், பட் இது இருக்கிறது பேபி பிங்க், எனக்கு எப்படி மேட்ச் ஆகும் நீங்க நினைக்க வேணாம்.
ம்.
இப்ப டார்க் பட்ரோஸ் கலரை உள்ள கொடுத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரியே உங்களுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும்.
சேஞ்ச் ஆயிரும். ம், ம், ம்.
டொமேட்டோ கலர்ல வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கலர்ல சேஞ்ச் ஆயிக்கும்.
Okay, okay.
But நீங்க ஜஸ்ட் கிரீன் கலர்னா கிரீன் கலர் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஏத்த மாதிரி லைனிங் கொடுத்துட்டு நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம்.
போதும். டார்க்கோ, லைட்டோ உள்ள லைன்.
லைட்டோ எப்படி வேணாலுமே நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம், ம்.
அது இந்த கிளாத்தோட. பட் அந்த அட்வான்டேஜ் வந்து உங்களுக்கு நார்மல் ஜாஸ்மின் கிளாத்ல இருக்காது.
வராது. ஆமா.
வந்து சூப்பரான ஒரு ரெட் கலர். இப்ப டார்க் மெரூன் வேணும்னா கூட இதை வந்து நீங்க மெரூனாவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். டார்க் மெரூன் கலர் லைனிங் கொடுத்து இதை வந்து நீங்க வந்து மெரூன் கலராவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலரா சேஞ்ச் பண்ணிக்கலாம். வந்து சூப்பரான இது ஸ்கை ப்ளூ வேணுன்றவங்க ஸ்கை ப்ளூவாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பீகாக் ப்ளூவா வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணாலும் பீகாக் ப்ளூவாவே நீங்க வந்து லைனிங் கொடுத்து மேட்ச் பண்ணிக்கலாம் சிஸ்டர். அது இதோட முக்கியமான ஒரு அட்வான்டேஜ். இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர். இந்த மாதிரி கோல்டன் கலர் பிளவுசஸ் நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லா சாரீஸ் கூடயுமே வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். லைட் கலர் ஜரி வரும் இல்லையா, அந்த சாரீஸ் கூட எல்லாத்துக்குள்ளயுமே நீங்க வந்து மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம், ம். நீட்டா இருக்கும்.
சூப்பர்பா இருக்கும்.
ம்.
இந்த பிளவுசஸ் வந்து not only பட்டு சாரீஸ் சிஸ்டர், இது மாதிரி ஃபேன்சி சாரீஸ் கூட கூட இது மாதிரி நம்ம வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ம். மேட்ச் பண்ணிக்கலாம். ம்.
அதனால உங்களுக்கு வந்து பட்டு சாரீஸ்க்குன்னு கிடையாது, நீங்க எந்த சாரீஸ் கூட வேணா மேட்ச் பண்ணிக்கலாம்.
நல்லாருக்கு. ம். ம்.
இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க ஸ்பேஸ் சில்க் சாரீஸ் கூட கூட நீங்க கண்டிப்பா மேட்ச் பண்ணி பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பர் செம லுக்கிங்கா இருக்கும்.
ம். ம்.
பாத்தீங்களா, இது நார்மல் ஒரு ஃபேன்சி சாரீ. இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பனாரஸ் சாரீ. அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி normal golden colour blouse match பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பா இருக்கும்.
golden. ம்.
இது எல்லாமே நீங்க சேம் கலர், எனக்கு மேட்சிங்கே தான் வேணும்ன்றது இல்லை, கான்ட்ராஸ்டா நீங்க சப்போஸ் ஒரு பிளவுஸே பிடிக்குதுன்னா கூட நீங்க எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
எடுத்து வச்சுட்டு அப்புறம் உங்க சாரீஸ் கூட நீங்களே பார்த்து பேர் பண்ணிக்கலாம். பிடிக்கிற டிசைன் பிடிக்கிற கலரை எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேரளா சாரீஸ் நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே இருக்கும். அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா டார்க் கலர்ஸுமே ரொம்பவே சூப்பர்பா வச்சு பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் எல்லாமே பேர் பண்ணும்போது கேரளா கலர் ஓணம்க்கெல்லாம் பேர் பண்றீங்க இல்லையா, ஓணம்க்கெல்லாம் பேர் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்க பேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பர்பா இருக்கும். சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து கொரியர் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங். அண்ட் ஹோல்சேலா வேணுன்றவங்க கண்டிப்பா contact பண்ணுங்க. ஏன்னா ஹோல்சேலர்ஸ் வந்து மோஸ்ட்லி welcome. ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நல்ல ஒரு ப்ராஃபிட்டான பிஸ்னஸ் இது. அதுவுமே நல்ல ஒரு கம்மி ப்ரைஸ்ல நல்ல ப்ரீமியம் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா நீங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை எந்த ஒரு டீட்டெயில்ஸ்க்குனாலும் நீங்க contact பண்ணுங்க சிஸ்டர். முக்கியமா ஹோல்சேலுக்கு வேணுன்றவங்க என்ன contact பண்ணுங்க. அதுக்குமே நம்ம தனி குரூப் வச்சிருக்கோம். அண்ட் ரீட்டைலா வேணுன்றவங்களுக்குமே ஒரு குரூப் இருக்கு. அதுல ரெண்டு குரூப் லிங்க்குமே நான் கொடுக்குறேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதில் டெய்லியுமே அப்டேட் போயிட்டே இருக்கும்.
ஆமா சிஸ்டர், டெய்லியுமே அப்டேட்ஸ் வந்துடும்.
ம்.
நீங்க கண்டிப்பா எந்த ஒரு டீட்டெயில்ஸ்னாலுமே ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு தாராளமா கால் பண்ணியும் பேசலாம். இல்ல வாட்ஸ்அப்லயுமே நீங்க மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம கிட்ட வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ப்ராஃபிட் இதுல இருக்கு. கண்டிப்பா பாக்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து எந்த ஒரு குவாலிட்டியான பிளவுசஸ் வந்து நல்ல எந்த கம்மி ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வீட்ல இருந்து வாங்கி sales பண்ற ஹோம் மேக்கரா இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்பவே நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிளான பிசினஸ். வேற வேற பிசினஸ் பண்றதுக்கு இது வந்து ரொம்பவே ப்ராஃபிட்டபிளா இருக்கும். கண்டிப்பா ஒரு 10 பிளவுசஸ் வேணா கூட நீங்க உங்களோட பிசினஸை தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம் சிஸ்டர்.